Vavuniya நகரிலிருந்து 18 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற 5 ஏக்கர் 9 பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. பாக்கு நீரிணை உட்பட்ட இந்து சமுத்திர கடற்பரப்பின் பெரியண்ணராக கருதப்படும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் அண்மையில் ஒரு குட்டி போர் நடந்த நிலையில் அந்த போர்க்களத்தின் பின்னணியில் இந்திய பிரதமரின் கடந்த மாத கொழும்பு பயணத்துடன் செய்து கொள்ளப்பட்ட இந்தோ ஸ்ரீலங்கா பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் உள்ள விடயங்கள் இப்போது திடீரென வெளியே கசிகின்றன. நரேந்திர மோடியின் பயணத்தின் போது ஸ்ரீலங்காவுடன் செய்து கொள்ளப்பட்ட திருமலை துறைமுகத்தை சுற்றிய ஆற்றல் மைய ஒப்பந்தமும் இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பாதுகாப்பு ஒத்துழைப்பு குறித்த புரிந்து உணர்வு ஒப்பந்தமும் முக்கியமான விடயங்களாக இருந்தன. எனினும் இந்த பாதுகாப்பு புரிந்து உணர்வு ஒப்பந்தத்தில் இருக்கக்கூடிய விடயங்கள் என்ன என்பதை வெளிப்படுத்திக் கொள்ள ஆரம்பத்திலிருந்தே இரண்டு நாடுகளும் மறுத்திருந்தன. இந்த ஒப்பந்தத்தின் மூலமாக இந்திய பெரியனர் ஸ்ரீலங்கா சின்னத்தம்பிக்கு ஒரு செக் வைத்ததாக தென்னிலங்கையில் விமர்சனங்கள் எல்லாம் வெளிப்பட்டுக் கொண்டாலும் இந்த ஆவணத்தின் உள்ளடக்க விடயங்களில் மூச்சு காட்டாத ஏகேடிஆர் தரப்பு அதற்கு பதிலாக சில சமாளிப்பு வியாக்கியானங்களை வழங்கிக் கொண்டது. அந்த வகையில் மோடியின் பயணத்துடன் செய்து கொள்ளப்பட்டது ஒரு அனைத்துலக ஒப்பந்தம் அல்ல, மாறாக MOU ஆகிய மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் எனப்படும் புரிந்துணர்வு ஒப்பந்தம் மட்டுமே என அது கதை சொன்னது. அதாகப்பட்டது அனைத்துலக ஒப்பந்தம் என்றால் நிரந்தரமானது, சட்டபூர்வமாக பிணைக்கப்பட்டது. ஆனால் மோடியின் பயணத்துடன் தாம் இந்தியாவுடன் செய்து கொள்ளப்பட்டது ஒப்பந்தம் அல்ல, மாறாக MOU என குறிப்பிட்ட கொழும்பு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தமானது சட்டபூர்வமாக பிணைக்கப்படாத விதிமுறைகளை கோடிட்டு காட்டும் ஒரு ஆவணம் மட்டுமே எனவும் குறிப்பிட்டது. அத்துடன் ஏற்கனவே இந்தியாவுக்கும் ஸ்ரீலங்காவுக்கும் இடையில் இருக்கும் ஒத்துழைப்பின் ஒருங்கிணைப்பை தவிர இந்த MOUவில் புதிதாக வேறு ஒன்றும் இல்லை எனவும் ஏகேடிஆர் தரப்பு சமாளித்திருந்தது. அத்துடன் இந்த MOU ஆவணத்தின் செல்லுபடி காலம் 5 ஆண்டுகளுக்கு உரியதெனவும், ஆயினும் இரண்டு நாடுகளும் எந்த நேரத்திலும் 3 மாதங்களுக்கு முன்னரே எழுத்துப்பூர்வமாக அறிவித்து இதனை முறித்துக் கொள்ள உரிமை உண்டென்றும் கூறிய கொழும்பு, வேண்டுமானால் பெரியண்ணருடன் செய்து கொள்ளப்பட்ட இந்த பாதுகாப்பு MOUவிலிருந்து விலகிக் கொள்வோம் எனவும் கூறி இலங்கையில் இந்திய வெறுப்பு கொண்ட சிங்கள கடும்போக்காளர்களுக்கு அது ஒரு ஆசுவாசத்தையும் வழங்கிக் கொண்டது. ஆனால் இவ்வாறாக பல காரணங்களை அடுக்கிய ஏகேடிஆர் தரப்பு இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் உள்ள விடயங்களை அறிய ஆர்வப்பட்டவர்களுக்கு மட்டும் பிடியே கொடுத்துக் கொள்ளவில்லை.
அதற்கு மாறாக இந்த விடயத்தில் இரகசியம் பேணப்பட வேண்டிய நிலைமை இருப்பதால் அவற்றின் உள்ளடக்கங்களை வெளியிட முடியாது என்றது. இதனை sri lanka சின்னத்தம்பி மட்டும் சொல்லிக் கொள்ளவில்லை, மாறாக இந்த MOUவின் உள்ளடக்கங்களை வெளியிட மறுத்திருந்தது. ஆனால் என்னவோ தெரியவில்லை, இப்போது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் தாக்குதல்கள் இடம்பெற்ற பின்னணியில் இந்த 9 பக்க ஆவணம் பையிலிருந்து வெளிப்பட்ட பூனையாக வெளியே வந்துவிட்டது. இந்த ஆவணத்தில் இந்த பாதுகாப்பு புரிந்துணர்வை செய்த இரண்டு தரப்பில் எந்த ஒரு தரப்பும் தமது நாட்டை மறுதரப்பின் தேசிய பாதுகாப்புக்கு தீங்கு விளைவிக்கும் செயல்களுக்கு பயன்படுத்த அனுமதிக்க கூடாது என்ற விதியும் பளிச்சிடுகிறது. அப்படியானால் இதுவரை இரண்டு தரப்புமே வெளியே மறுத்து இரகசியம் பேணிய இந்த ஆவணத்தில் உள்ள விடயங்களை இந்த நேரம் பார்த்து வெளியிட்டது இந்திய பெரியனர் தரப்பா என்ற ஒரு குட்டி ஐயமும் கொழும்புக்கு ஏற்பட்டதாக தெரிகிறது. அதுவும் இந்திய பிரியனர் தமிழர் தாயக பரப்பிலுள்ள காங்கேசன்துறை துறைமுகத்தை புனரமைக்க வழங்கிய 62 மில்லியன் அமெரிக்க டாலர் மானியத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்ற ஒரு ஒற்றை இரட்டை நிலைப்பாட்டை sri lanka தற்போது புதிதாக கசியவிட்ட நிலையில் துள்ளாதே துள்ளாதே ஆட்டுக்குட்டி என் கையில் இருக்குது சூரியக்கத்தி என்ற வகையில் இந்தியா சில கமுக்கமான நகர்வுகளை எடுப்பதான ஐயங்கள் உள்ளன. காங்கேசன்துறை துறைமுகத்தை புனரமைக்கும் இந்திய பிரியனர் ஒருவேளை அந்த வசதியை தனது இராணுவ நோக்கங்களுக்கும் எதிர்காலத்தில் பயன்படுத்தக்கூடுமோ என்ற குறுகுறுப்பில் காங்கேசன்துறை துறைமுகத்தின் வணிக சாத்தியக்கூறுகளை பொறுத்தே அந்த துறைமுகத்தை இந்திய மானியத்தில் புனரமைத்துக் கொள்வதா இல்லையா என்பதை தமது நாடு முடிவு செய்யும் என sri lanka இப்போது கூறியுள்ளது. அதாவது காங்கேசன்துறை துறைமுகத்தை புனரமைக்கும் நிதியை பெரியண்ணர் ஏற்கனவே மானியமாக, அதாவது sri lanka திருப்பித்தர தேவையில்லாத இனாமாக அறிவித்திருந்தாலும் இவ்வாறாக ஓசியில் கிட்டும் மானியத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை கூட தாங்களே முடிவு செய்வோம் என்ற ஒரு புதிய சுருதியை ஏகேடிஆர் தரப்பு வெளியிட்டுள்ளது. கொழும்பின் இந்த புதிய சுருதி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான அண்மைய தாக்குதல்களுக்கு பின்னர் வெளியாகியுள்ளதால் பாகிஸ்தானுடன் கூடி குலவி காரியம் சாதிக்க தலைப்படும் sri lanka சின்னத்தம்பிக்கும் ஒரு குறியீட்டு செய்தியை வழங்கவே மோடியின் பயணத்துடன் செய்து கொள்ளப்பட்ட MOU இப்போது திட்டமிட்ட ரீதியில் கசியவிடப்பட்டதான ஊகங்கள் உள்ளன. ஆக மொத்தம் இந்தியாவின் படைய உதவியையும் பெற்று கொழும்பு அதிகார மையம் தம்மீது நடத்திய பெரும் கந்தக நாசகார போரின் முக்கியமான குரூர படுகொலை கட்டத்தின் 16ஆம் ஆண்டு நினைவு இன்னும் 2 நாட்களில் ஈழத்தமிழர்களின் முற்றங்களை கடக்கவுள்ள நிலையில் புதிய புதிய கமுக்கங்களையும் சூட்சுமங்களையும் அதே ஈழத்தமிழினம் கண்ணார கண்டுகொள்கிறது. அந்த வகையில் கடந்த வார இறுதியில் கனடாவின் பிரம்டன் நகரில் திறந்து வைக்கப்பட்ட இனப்படுகொலை நினைவு சின்னம் இப்போது sri lanka வை ராஜதந்திர ரீதியில் குத்துதே குடையுதே என மீண்டும் ஒரு முறை அசைக்க வைக்கிறது. இந்த இனப்படுகொலை நினைவு சின்னத்தின் நிர்மாண விடயத்தில் கனடாவுடன் ஏற்கனவே கொழும்பு நேரடியாகவும் கனடாவில் உள்ள தமது ஆதரவு வலையமைப்பு ஊடான புரட்சியான நகர்வுகளையும் நகர்த்திய நிலையில் அந்த நகர்வுகள் யாவும் கூர் மழுங்கி விழுந்த பின்னணியில் நேற்று கொழும்பிலுள்ள கனேடிய உயர் ஸ்தானிகரை தனது அமைச்சகத்துக்கு அழைத்த ஸ்ரீலங்காவின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் முன்னைய ராஜபக்சக்கள் போலவே தமது ஏகேடிஆர் அரசாங்கத்தின் கடுமையான எதிர்ப்பையும் கனடாவுக்கு மீண்டும் ஒரு முறை பதிவு செய்தார். அத்துடன் வழமை போலவே இந்த நினைவு சின்னம் இலங்கையில் தமிழ் மக்கள் சார்ந்து தாம் எடுக்கக்கூடிய நல்லிணக்கத்தையும் தேசிய ஒற்றுமைக்கான முயற்சிகளையும் சிக்கலுக்கு உள்ளாக்கி குறைமதிப்புக்கு உட்படுத்துவதாகவும் லபோ லபோ பாணியிலான அதிருப்தியையும் கனேடிய உயர் ஸ்தானிகரிடம் வெளியிட்டுக் கொண்டார். ஏகேடிஆர் தரப்பின் இந்த லபோ லபோ நேற்று வெளிப்பட்டதும் அரசாங்கத்தின் இந்த நகர்வை பாராட்டிய ராஜபக்சக்களின் நாமல் பேபி பயங்கரவாதத்திலிருந்து நாட்டை பாதுகாக்க தமது இராணுவம் செய்த சேவைகளை பாதுகாக்கும் இலக்கில் ஏகேடிஆர் அரசாங்கம் உறுதியாக இருக்கும் என தாங்கள் நம்பிக்கொள்வதாகவும் நாமல் பேபி செப்பிக்கொண்டார். அத்துடன் தமது ராஜபக்ஷ கால படைத்துறை விடுதலை புலிகளை ஏற்கனவே அழித்து விட்டதால் கனடா போன்ற நாடுகள் தமது சொந்த அரசியல் இலாபங்களுக்காக இலங்கையில் தமிழர்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதான புனைவு கதைகளை பரப்புவதாகவும் அவ்வாறான கதைகளை கனேடிய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளக் கூடாதெனவும் நாமல் பேபி அறிவுரை கூறுகிறார். அடநாராயணா, உள்ளூரில் மக்களின் பணத்தை அதுவும் தமது குடும்ப மூதாட்டியான டெய்சி ஆட்சியை கூட விட்டு வைக்காமல் அவரது பெயரிலும் கமுக்கமான சுருட்டல்களை செய்து முறைகேட்டு வழக்குகளையும் அதிகார முறைகேட்டு குற்றச்சாட்டுகளையும் எதிர்நோக்கிக் கொள்ளும் ராஜபக்சக்களின் வாரிசுகள்தான் இலங்கையில் தமிழ் மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டதான புனைவு கதைகளை ஏற்றுக்கொள்ளக் கூடாதென மேற்குலக நாடுகளுக்கு உபதேசிக்க தலைப்படுகின்றன. இவ்வாறான உபதேசங்கள் ஒருபுறம் வர, மறுபுறத்தே ஒரு காலத்தில் நிறைவேற்று அதிகாரத்துக்கு எதிராக கொடிபிடித்த அதே ஏகேடிஆர் இப்போது பழைய குருடி கதவை திறவடி என்ற பாணியில் சர்வ அதிகாரம் கொண்ட நிறைவேற்று அதிகார பதவி தன்னிடம் இருப்பதால் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகளில் தமது திசைகாட்டிக்கு மக்களால் வழங்கப்பட்ட பொது ஆணையை எதிர்க்கட்சிகள் அபகரிக்க முனைந்தால் கடுமையான நடவடிக்கை உண்டு எனவும் நிறைவேற்று அதிகார தலைவராக எச்சரிக்கை விடுக்கிறார். நாடாளுமன்றத்தில் தமது மாலிமாவ திசைகாட்டிக்கு 3ல் 2க்கும் அதிகமான பெரும்பான்மை இருப்பதை நினைவூட்டிக் கொண்ட ஏகேடிஆர் இலங்கை தீவின் உள்ளூராட்சிகளை தமது தரப்பின் பிடிக்குள் வைக்க புதிய சட்டங்கள் ஏதாவது தேவைப்பட்டால் அவ்வாறான சட்டங்களை உருவாக்க பின்னடிக்கப் போவதில்லை எனவும் JVPயின் 60வது ஆண்டு விழாவில் உரையாற்றிய போது அவர் ஒரு எச்சரிக்கை விடுத்தார். அத்துடன் இலங்கையில் 267 உள்ளூராட்சி மன்றங்களை ஆட்சி செய்வதற்கான ஆணையை தமது தரப்பு பெற்றிருப்பதால் எதிர்வரும் ஜூன் 2ஆம் தேதி இடம்பெறக்கூடிய உள்ளூராட்சிகளின் முதலாவது அமர்வில் 152 உள்ளூராட்சிகளும் சுளையாக தமக்கு கிட்ட வேண்டும் எனவும் அதற்கு எதிர்வரும் நாட்களில் மீதமுள்ள 115 உள்ளூராட்சி மன்றங்களிலும் தமது நிர்வாகத்துக்கு வழிவிடப்பட வேண்டும் எனவும் இவ்வாறெல்லாம் இடம்பெறாமல் விட்டால் உள்ளூராட்சிகளில் தமது தரப்பு அதிகாரத்தை பிடிக்கும் வகையில் புதிய சட்டங்கள் உருவாக்கப்படும் என எதேச்சாதிகாரமாக கூறிக்கொண்டார். கடந்த வாரம் இடம்பெற்ற உள்ளூராட்சி தேர்தல்களின் பெறுபேறுகளின் அடிப்படையில் உள்ளூராட்சிகளின் முக்கிய பதவிகளுக்குரிய பெயர்களை அரசியல் கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் இன்னும் ஒரு வார காலத்துக்கிடையில் வழங்கிக் கொள்ள வேண்டும் என ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு ஒரு அறிவிப்பை விடுத்திருப்பதால் இப்போது இந்த உள்ளூராட்சி அதிகாரப்பிடிப்பு கேம், அதாவது ஆட்டம் சுறுசுறுப்பாக தலைப்படுகின்றது. குறிப்பாக AKDRின் தேசிய மக்கள் சக்திக்கு பெரும்பான்மை இல்லாத உள்ளூராட்சிகளின் நிர்வாகத்தை நடத்தி கொள்ள எதிர்க்கட்சிகளின் அரசியல் தலைகளும் நேற்று தமக்கிடையில் கூடி மந்திர ஆலோசனைகளை நடத்தி ஒரு உடன்பாட்டை எட்டி நேற்று எட்டப்பட்ட உடன்பாட்டின் அடிப்படையில் இன்று எதிர்க்கட்சிகளின் பொதுச் செயலாளர்களும் ஒன்று கூடி எதிர்க்கட்சிகளின் ஆட்சி அதிகாரம் சாத்தியப்படக்கூடிய உள்ளூராட்சி சபைகளின் பட்டியலை தயாரித்த பின்னணியில் தான் AKDRின் எச்சரிக்கைகள் வருகின்றன. தென்னிலங்கை எதிர்க்கட்சிகளை கூட்டியிருத்து ஸ்ரீலங்கா அரசியல் களத்தின் தந்திரோபாய நரியாக கருதப்படும் ரணில் விக்ரமசிங்க சில நகர்வுகளை எடுக்கும் நிலையில் ரணிலின் இந்த நகர்வில் வடக்கு கிழக்கு தமிழ் கட்சிகள் இணையாமல் தூர நிற்கும் நகர்வும் அவதானிக்கப்பட்டது. எனினும் ரணிலின் இந்த வியூகத்தில் தென்னிலங்கை கட்சிகளின் முக்கிய முகங்கள் பங்கெடுத்துக் கொள்கின்றன. ஆக மொத்தம் உள்ளூராட்சிகளின் விடயத்தில் எதிர்க்கட்சிகளுக்கு கடுமையான எச்சரிக்கையை விடுக்கும் போர்வையில் AKDR விடுத்த இந்த எதேச்சாதிகார அறிவிப்பானது AKDR தரப்பின் உண்மையான சிஸ்டத்தை இப்போது பையிலிருந்து வெளியே வர வைத்துள்ளது. அந்த வகையில் நரிக்கு நாட்டாணை கொடுத்தால் அது என்னதான் சிஸ்டம் சேஞ்சை கூறிக்கொண்டாலும் கிடைக்கு இரண்டு வெள்ளாடுகளை கேட்கும் என்ற யதார்த்தத்தை வெகு விரைவில் சிங்கள மகாஜனதாவும் உணரக்கூடும். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் பாகிஸ்தான் மீதான தமது ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையால் பாகிஸ்தானிய விமானப்படையின் 20% உட்கட்டமைப்பை தாம் அழித்துக் கொண்டதாகவும் பாகிஸ்தானிய படைய முகங்கள் உட்பட்ட சில முக்கிய முகங்கள் பலியானதாகவும் இந்தியா புதிய உரிமை கோரலை செய்துள்ளது. அத்துடன் தமது படைய கட்டமைப்புக்கு தேவையான பிரம்மோஸ், ஆகாஷ் போன்ற ஏவுகணைகளை விரைவாக விநியோகம் செய்யுமாறு அதன் தயாரிப்பு நிறுவனங்களுக்கும் டெல்லி ஒரு புதிய கட்டளையை வழங்கியுள்ளது. இதற்கிடையே பாகிஸ்தான் நடத்திய வான் தாக்குதலை முறியடிக்க உதவி கொண்ட S-400 ரக ஏவுகணைகளை ரஷ்யாவிடமிருந்து மேலதிகமாக கொள்வனவு செய்யவும் இந்தியா முடிவு செய்துள்ளது. ரஷ்ய தயாரிப்பான இந்த S-400 ரக ஏவுகணைகள் இந்தியாவில் சுதர்சன சக்கரம் என்ற பெயரில் இருக்கின்றன. இவ்வாறான நிலையில் தாம் நடத்திய தாக்குதல்களில் இந்தியாவின் S-400 ரக ஏவுகணை கட்டமைப்பு அளிக்கப்பட்டதாக பாகிஸ்தான் அண்மையில் தெரிவித்த நிலையில் அதே ரக ஏவுகணைகளுக்கு இந்தியா ரஷ்யாவிடம் புதிய கொள்வனவு கட்டளைகளை விடுத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் 25 ஆண்டுகளுக்கு பின்னர், ஏறக்குறைய கால் நூற்றாண்டுக்கு பின்னர் முதன்முறையாக அமெரிக்காவும் சிரியாவும் வரலாற்று சிறப்புமிக்க முதல் சந்திப்பை நேற்று நடத்தியுள்ளன.
அதுவும் ஒரு காலத்தில் சிரியாவில் அல் கைடா அமைப்பின் முக்கியமான விசுவாசியாகவும் அதற்காக தாக்குதல்களை வகுத்த மூளையாகவும் கருதப்பட்டு அமெரிக்காவால் தலைக்கு 10 மில்லியன் அமெரிக்க டாலர் சன்மான தொகை அறிவிக்கப்பட்டவருமான அதே அல் ஷாராவை நேற்று அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்ப் சந்தித்துள்ளார். சிரியாவின் தற்போதைய ஆட்சியாளர் என்ற வகையில் முன்னாள் அல் கைடா விசுவாசியுடன் ட்ரம்பின் நேற்றைய சந்திப்பு நடந்தது. டொனால்ட் ட்ரம்பை பொறுத்தவரை தனது மத்திய கிழக்கு பயணத்தில் அமெரிக்காவுக்கு ஆதாயத்தை உருவாக்கும் வகையில் பில்லியன் கணக்கான டாலர் ஒப்பந்தங்களை பெற்றுள்ளார். அதேபோல டொனால்ட் ட்ரம்புக்கு புதிய ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானம் ஒன்றையும் அன்பளிப்பாக வழங்கவும் கட்டார் முன் வந்துள்ளது. அதற்கும் அப்பால் ஆயிரக்கணக்கான பில்லியன் டாலர் மதிப்புள்ள அமெரிக்க தயாரிப்பான போயிங் பயணிகள் விமானங்களை கொள்வனவு செய்யவும் கட்டார் ஒரு ஒப்பந்தத்தை நேற்று செய்தது. இவ்வாறாக மத்திய கிழக்கில் பல ஆதாயங்களை பெற தலைப்பட்ட டொனால்ட் ட்ரம்புக்கு இன்று துருக்கியில் இடம்பெற்று வரும் ரஷ்ய உக்ரேனிய பேச்சுக்களில் பெரிய சாதகங்கள் வெளிப்படும் அறிகுறிகள் தெரியவில்லை. எதிர்பார்க்கப்பட்டது போல துருக்கியில் இன்று ரஷ்ய தலைவர் விளாடிமிர் புட்டினும் உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் நேரடியாக சந்தித்துக் கொள்ளும் வாய்ப்புகள் இருப்பதாக தெரியவில்லை. ஜெலன்ஸ்கி இன்று புட்டினை சந்திக்கக்கூடும் என்ற ஊகங்கள் வலுவாக இருந்தாலும் ரஷ்ய தரப்பில் நேற்று வெளியிடப்பட்ட சந்திப்பு பட்டியலில் விளாடிமிர் புட்டின் குறித்து எதுவுமே குறிப்பிடப்பட்டிருக்கவில்லை. இன்று புட்டினும் விளாடிமிர் ஜெலன்ஸ்கியும் சந்தித்துக் கொள்ள வாய்ப்புகள் இல்லாமல் விட்டாலும் இன்று கியேவுக்கும் மொஸ்கோவுக்கும் இடையே துருக்கியில் இடம்பெறும் இந்த நேரடி சந்திப்பு உக்ரேனிய ரஷ்ய போர்க்களத்தில் முக்கியமான ஒரு நகர்வாக நோக்கப்படுகின்றது. அமெரிக்க அரசு தலைவர் டொனால்ட் ட்ரம்பும் உக்ரைனின் ஐரோப்பிய பங்காளி நாடுகளும் உக்ரைன் மீது ரஷ்யா ஒரு போர் நிறுத்தம் ஒன்றுக்கு உடன்பட்டுக் கொள்ளாவிட்டால் ரஷ்யா மீது மேலதிகமான பொருளாதார தடைகள் உட்பட்ட பல தடைகள் பாயும் என எச்சரித்த நிலையில் ரஷ்ய உக்ரேனிய பிரதிநிதிகள் இன்று நேருக்கு நேராக துருக்கியில் சந்தித்துக் கொள்வது ஒரு முக்கியமான நகர்வாகும். இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.